எல்லாருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கோனூர் கிராமம் ஸ்ரீ சென்றாய பெருமாள் திருக்கோயில் தேர் திருவிழா. இந்த தேர் திருவிழா பல நூறு ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த கோவில் பல நூறு ஆண்டுகளாக இங்கே ரொம்ப பிரசித்தி பெற்ற ஸ்ரீ சென்றாய பெருமாள் திருக்கோவிலாக இருக்கிறது. இந்த தேர் திருவிழா இந்த ஒரு கிராமம் மட்டும் இல்லை, இங்கே மொத்தமாக ஒரு 24 கிராமம் சேர்ந்து இந்த திருவிழாவை நாங்கள் நடத்துகிறோம். அதில் 5 முக்கியஸ்தர்கள் வந்து மிராசர்களாக இங்கே இருக்கும். அதில் முதல்ல நான் இது என்னுடைய பாரம்பரியம் பற்றி இங்கே உங்ககிட்ட சொல்லலாம்னு விருப்பப்படுறேன். இது எப்படி நடக்குது அப்படின்னா, கோகுலாஷ்டமி அன்னைக்கு இந்த திருவிழா வந்து நார்மலாக நடக்கும். ஆனால் நாங்கள் இங்கே இந்த பெருமாளுக்கு திருவிழா நடக்கிறது வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா, அஷ்டமி ப்ளஸ் ரோஹிணி நட்சத்திரம் வர நாள் தான் எங்களுக்கு இங்கே திருவிழாவாக இருக்கும். இந்த திருவிழாவை வந்து இந்த 24 ஊர் மக்களும் சேர்ந்து வசூல் பண்ணி பரம்பரை பரம்பரையாக இந்த திருவிழாவை நடத்துகிறோம். எப்படி இந்த திருவிழாவை நடத்துவோம் அப்படின்னா, எங்கள் தாத்தா திரு தாத்தாவோடைய அப்பா திரு சுந்தரராஜ கண்டர், அவருடைய மகன் திரு சிவசாமி கண்டர், அவருடைய மகன் திரு சிவசங்கரன் கண்டர், அவருடைய மகனான நான் திரு முகிலன். தேர் திருவிழா அன்னைக்கு எங்கள் சித்தப்பாவாகி அவருடைய பாரம்பரியம் மூலியமாக எல்லாருமே இந்த கருப்புச்செட்டி வகையரா, கருப்புச்செட்டி தாத்தா, அதுக்கப்புறம் வந்து அவருடைய மகன் திரு பரமசிவ கண்டர், அவருடைய மகன் திரு அரசு கலையரசன். அப்போ அவர் வந்து கூட்டத்தால்னா என்னென்னா, குதிரையில் பூரல் கோட்டையிலிருந்து ஆண்டிக்கரையிலிருந்தும் பூரல் கோட்டையிலிருந்தும் எல்லாம் ஒன்றா சேர்ந்து குதிரையில் திரு கலையரசன் அவர்கள் வந்து இங்கே தேருக்கு கோனூர் வரைக்கும் வருவாங்க. கோனூர்லேருந்து தேரை வந்து சாமியை வந்து தேரில் எடுத்து வச்சு சாமி இங்கே ஊர்வலம் வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கேருந்து தோளில் சுமந்து கோனூர், மடத்துப்பட்டி, சந்தத்தானப்பட்டி, ஆண்டிக்கரை, திரும்ப ஆண்டிக்கரையிலேருந்து அதே வழியாக திரும்ப வந்து ஒரு தீவட்டி சலாம் முடித்து அதுக்கப்புறம் இங்கே அங்கேருந்து கோனூரில் வந்து ரத உற்சவம் முடிஞ்சு தேர் வந்து நிலை சேரும். இவங்க நாங்கள் எல்லாம் சேர்ந்து பரம்பரை பரம்பரையாக இந்த தேர் திருவிழாவை நடத்தி கொண்டு வரோம். இந்த தேர் திருவிழாவில் மிக முக்கியமான நாள் எதுனா, ஃபஸ்ட்டு 3 நாட்கள் வந்து இந்த இருக்கிற 24 ஊருக்கும் சேர்வைன்னு சொல்லுவோம். சேர்வைனா சந்தனம், துளசி, இது எல்லாம் போய் வீடு வீடாக போய் கொடுத்து அவங்கள வந்து இந்த திருவிழாவுக்கு அழைப்போம். அது மட்டும் இல்லாமல் அவங்களால முடிஞ்ச பொருள் உதவியும் கொடுப்பாங்க. இது எல்லாம் சேர்த்து நாங்கள் ஒவ்வொரு ஊராக போய் கணக்கு பார்த்து இதில் வந்துட்டு இந்த ஊரில் எவ்வளோ வசூல்ன்றதை நான் கணக்கு பார்த்து அதை வந்து கையெழுத்து போட்டு அதில் அந்த ஊர் முக்கியஸ்தர்களும் கையெழுத்து போட்டு இந்த கோவிலில் இந்த ஊரில் இன்றைக்கி இவ்வளோ வசூல்ன்றதை நம்ம வந்து ஒவ்வொரு ஊராக இந்த 4 நாளும் வசூல் பண்ணி அந்த 4வது நாள் வந்து தேர் வந்து நடக்கும். இது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு மதியம் எப்படி எங்கள் சுந்தரராஜ கண்டர், சிவசாமி கண்டர், சிவசங்கரன் கண்டர், அடுத்து நானும் அதே போல் இந்த மற்ற ஊர், அதாவது ஆண்டிக்கரையிலேருந்து அவர் ஊருக்கு கொண்ட திரு ராஜேந்திரன் அவர்கள், அதுக்கப்புறம் குள்ளனூர் திரு செல்வம் அவர்கள், அதே போல் மடத்துப்பட்டி திரு ஜெய்சங்கர் அவர்கள், அதே போல் எங்கள் மோட்டூர் திரு ராஜா அவர்கள், இவங்க ஊர் கவுண்டர் எல்லாரும் சேர்ந்து இந்த திருவிழாவை ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் தேர் திருவிழா அன்னைக்கு மதியம் ஒரு 3 மணி வாக்கில் கோனூரில் இருந்து தேர் வந்து புறப்பட்டு கருடாழ்வார் பிறகு பெருமாள் இந்த 2 வாகனமும் தோளிலே சுமந்து கோனூரிலிருந்து சுமார் ஒரு 10-12 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கின்ற ஆண்டிக்கரை வரை சென்று உரியடித்து பின்பு திரும்ப வரும். இப்போ இந்த திருவிழாவை வந்து இந்த 24 ஊர் விமர்சையாக கொண்டாடுவாங்க. இந்த கோவிலை நான் விரும்புகிறது என்னென்னா, எங்கள் ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் இருக்கிற, ஏன் இந்தியாவில் இருக்கிற எல்லாரும் எங்கள் பெருமாள் கோவில் ஆசி பெற்று வளமுடன் வாழ எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. அதை வந்து உங்கள் மூலிமா ஊர் மக்கள் அனைவருக்கும், உலக மக்கள் அனைவருக்கும் தெரிவிக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.